ஒரு நதியில் முதலை ஒன்று வசித்து வந்தது. அந்த நதிக்கரையோரம் இருந்த ஒரு பெரிய மரத்தில் குரங்கு ஒன்று இருந்தது. முதலையும் குரங்கும் நண்பர்களாக பழகி வந்தன. ஒரு நாள் பெண் முதலை ஆண் முதலையிடம் தன் ஆசையை தெரிவித்தது. எனக்கு ரொம்ப நாளா குரங்கோட இதயத்தை சாப்பிடணும்னு ஆசை, உன்னால அதை கொண்டு வர முடியுமா? ஆண் முதலை யோசித்தது. அதுக்கென்ன, என்னோட குரங்கு நண்பனை நம்ம வீட்டுக்கு சாப்பிட கூப்பிடுறேன். அவன் வந்ததும் அவனை கொன்னுட்டு இதயத்தை உனக்கு தர்றேன், நீ சாப்பிடு. அடுத்த நாள் ஆண் முதலை தன் குரங்கு நண்பனை விருந்திற்கு கூப்பிட்டது. குரங்கும் அதற்கு சம்மதித்து முதலையின் முதுகின் மேலேறி அமர்ந்ததும் முதலை புறப்பட்டது. பாதி தூரம் ஆற்றை கடந்ததும் ஆண் முதலை குரங்கிடம் பேசியது. உன்னை இப்ப எதுக்கு என்னோட வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு போறேன் தெரியுமா? விருந்துக்கு தானே? அதான் இல்ல, என்னோட மனைவி உன்னோட இதயத்தை சாப்பிடணும்னு ஆசைப்பட்டா, அதுக்காகத்தான் உன்னை கூட்டிட்டு போறேன். இதை கேட்ட குரங்கு சற்று அதிர்ச்சி அடைந்தது. பயத்தை வெளியே காட்டிக்கொள்ளாமல் உடனே சமயோதிதமாக பேசியது. ஐயோ, நீ அத முதலிலேயே சொல்லக்கூடாதா? என்னோட இதயத்தை மறந்து மேலேயே வச்சுட்டு வந்துட்டேன். இப்போ நான் உன் கூட வந்து பிரயோஜனமே இல்லையே. குரங்கு கவலைப்படுவது போல் நடித்தது. முட்டாள் முதலையும் இதை நம்பிவிட்டது. அப்படியா, இப்பவே உன்னை கரைக்கு கொண்டு போய் விடுறேன். நீ மரத்து மேல ஏறி உன்னோட இதயத்தை எடுத்துக்கிட்டு வந்துடு என்ன? முதலை குரங்கை கரைக்கு அழைத்து வந்து விட்டது. குரங்கு மரத்தின் மேல் ஏறிக்கொண்டது. முதலையின் நட்பிற்கு நிரந்தரமாக கையை அசைத்து விடை கொடுத்தது.